வணக்கம். ஒரு மேனேஜர் மேலாளரை தேர்வு பண்ணுறப்போ இப்போ அவர்கிட்ட சில சில தப்பும் இருக்குங்க. இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் அப்படின்னு சொல்லி நூறு சதவீதம் தரமான மனிதர் அப்படின்னு மனிதர்களை பிரிக்க முடியாது. அப்போ சில குற்றங்களும் இருக்கும். குற்றங்களை மீறி அவர்கிட்ட சில திறமைகள், நல்ல குணங்கள் இருந்தது அப்படின்னா அந்த குற்றங்களுக்கு ரொம்ப பொருட்படுத்தாமல் அவர் எடுத்துக்கலாம்னு வள்ளுவர் சொல்கிறாருங்க. என்ன குறள்னா, குறட்பா ஐநூற்றி நாலுல குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். ஸோ அவர் குணத்தை பார்க்குறோம், குற்றத்தையும் பார்க்குறோம். ஸோ கேரக்டர் இப்படி இருக்குது, சில தப்பு பண்ணியிருக்காரு. பட் அந்த மாதிரி இருந்தால் கூட அதை விட அவர்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள் அதிகமாக இருக்குது, சரி பரவாயில்ல எடுத்துக்கலாம் அப்படிங்கிற உணர்வோடு எடுக்கணும். அப்போ ஒருகிட்ட இருக்க நற்குணங்களையும் திறமையும் சிறப்பான பண்புங்களையும் ஆராய்ந்தனும். அதே மாதிரி அவர்கிட்ட இருக்க குறைகளையும் பார்க்குறோம். பட் அந்த குறைகளுக்காக அவரை வந்து ஒதுக்கிட வேண்டாம்னு அழகாக திருக்குறள் சொல்கிறாரு. இந்த ஹெச்ஆரில் இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, மனிதவள மேம்பாட்டுத்துறை இருக்கவங்களுக்கு இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம்.